இந்த நாளிலும் நாம் சிறிது நேரம் ஆண்டவருடைய வசனத்தை நாம் தியானிக்கத்தக்கதாக தெரிந்து கொண்ட வேத பாடம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரம் ஆறாம் வசனம் முதல் பதிமூன்றாம் வசனம் முடிய.
அவர்கள் பிரிகியா கால கலாத்தியா நாடுகளை கடந்து போனபோது ஆசியாவிலே வசனத்தை சொல்லாதபடிக்கு பரிசுத்த ஆவியினாலே தடை பண்ணப்பட்டு மிசியா தேசம் மட்டும் வந்து பித்தானியா நாட்டுக்கு போக பிரயத்தனம் பண்ணினார்கள். ஆவியானவரோ அவர்களை போக ஒட்டாதிருந்தார். அப்பொழுது அவர்கள் மிசியா பக்கமாய் போய் துரோவாவுக்கு வந்தார்கள். அங்கே ராத்திரியிலே பவுலுக்கு ஒரு தரிசனம் உண்டாயிற்று. அதென்னவெனில், மக்கெதோனியா தேசத்தான் ஒருவன் வந்து நின்று, நீ மக்கெதோனியாவுக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தன்னை வேண்டிக் கொண்டதாக இருந்தது. அந்த தரிசனத்தை அவன் கண்டபோது அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி கர்த்தர் எங்களை அழைத்தார் என்று நாங்கள் நிச்சயித்துக் கொண்டு உடனே மக்கெதோனியாவுக்கு புறப்பட்டு பிரயத்தனம் பண்ணி துரோவாவில் கப்பல் ஏறி சமோத்தி சமோத்திரேக்கா தீவுக்கும் மறுநாளிலே நெயாப்போலி பட்டணத்துக்கும் நேரே ஓடி அங்கே இருந்த மக்கெதோனியா தேசத்து நாடுகளில் ஒன்றுக்கு தலைமையானதும் ரோமர் குடியேறினதுமான பிலிப்பி பட்டணத்துக்கு வந்து அந்த பட்டணத்திலே சில நாள் தங்கியிருந்தோம். ஓய்வு நாளில் நாங்கள் பட்டணத்துக்கு வெளியே போய் ஆற்றின் அருகே வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்தில் உட்கார்ந்து அங்கே கூடி வந்த ஸ்திரீகளுக்கு உபதேசித்தோம்.
இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்ட இந்த வேத பகுதியின் அடிப்படையிலே தெரிந்து கொள்ளப்பட்ட தலைப்பு பிலிப்பு பட்டணத்தின் இரு குடும்பங்கள். பிலிப்பு பட்டணத்தின் இரண்டு குடும்பங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாம் தெரிந்து கொண்ட மக்களை அவர் தம்முடைய சித்தத்தின்படி வழிநடத்தும் ஆண்டவராக இருக்கிறார். இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்டபடி ஆதி நாட்களிலே சுவிசேஷத்தை சுமந்து சென்ற பவுலும் சீலாவும் தீமோத்தேயுவும் அவர்களோடு இணைந்து செயல்பட்ட லூக்கா என்ற சுவிசேஷத்தை எழுதிய நபரும் இந்த சம்பவத்திலே இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆம், ஆதி நாட்களிலே ஆண்டவர் உலகம் எங்கும் போய் நீங்கள் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று கூறினார். எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகமெங்கும் போங்கள் என்றார். அந்த வார்த்தையின் விடுப்பி அந்த வார்த்தையின்படியே புறப்பு புறப்பட்டு சென்ற இந்த மக்களுக்கு நாம் இன்று கேட்டபடி வசனத்தை கூறாதபடி தடை பண்ணினார் என்று பார்க்கிறோம். ஆம், இது ஒரு அற்புதமான ஆண்டவரின் திட்டத்தின்படி செயல்படுத்த வேண்டிய ஒரு பணியாகும். ஆண்டவர் தாமே, பரிசுத்த கடவுள் தாமே அவர் நமக்கான திட்டத்தை கொடுக்கும் அன்பின் ஆண்டவராக இருக்கிறார். நம்முடைய சித்தம் அல்ல, நம்முடைய திட்டம் அல்ல, மனிதனுடைய திட்டமோ யோசனையோ அவனுடைய பிரியமான மனதின் தோற்றங்களோ அல்ல. அதற்கு மாறாக பரிசுத்தமான தெய்வம் அன்பின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கர்த்தாதி கர்த்தர் தேவாதி தேவன் தாமே தெரிந்தெடுக்கத்தக்கதாக கிருபை செய்கிறார். ஒருவேளை நாம் நம்முடைய வாழ்விலே கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பெரிய பாடம் என்னவென்றால், நம்முடைய ஆண்டவரின் பணியிலே நாம் ஆண்டவரால் வழிநடத்தப்படும் மக்களாக காணப்படுகிறோமா? சுவிசேஷத்தை சொல்லாதபடி தடை செய்கிறார் என்ற ஒரு நிலையிலே இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்டோம். எத்தனை அது கர்த்தருடைய சித்தமாயிருக்கிறது. எப்பொழுது யாருக்கு எங்கே சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். தேவனுடைய திட்டத்தின்படி அவர்கள் ஆசியாவுக்கு செல்லாமல் தடை செய்யப்பட்ட மக்களாக காணப்பட்டார்கள். ஆகவே பவுலார் அதற்கு கீழ்ப்படிந்தவராக தொடர்ந்து தம்முடைய பணியை நிறைவேற்ற காத்திருந்து செயல்பட்டார். மக்கதோனியா தேசத்துக்கு போங்கள் என்று அவர்களுக்கான ஒரு தரிசனம் கிடைக்க பெற்றார். ஆம், அதன்படி அவர்கள் அதற்கான பிரயாணத்தை மேற்கொண்டு தங்களுடைய எண்ணம் அல்ல, சித்தம் அல்ல, விருப்பம் அல்ல, ஆண்டவருடைய பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதலின்படியே அவர்கள் மக்கதோனியா தேசத்து பட்டணங்களில் தலைமையான ஒரு பட்டணமான பிலிப்பு பட்டணத்துக்கு வந்தார்கள். எத்தனை அருமையான ஆண்டவரின் பணியாட்கள் அல்லவா? நமக்கு கூட சுவிசேஷத்தை அறிவிக்க வந்த பணியாட்களை பற்றி நாம் அவர்கள் சரித்திரத்தை திருப்பி பார்ப்போமானால், அநேக ஐரோப்பிய நாடுகளிலிருந்து அமெரிக்க நாடுகளிலிருந்து வந்த அன்பின் பணியாளர்கள் தாங்கள் இந்தியாவுக்கு வர வேண்டும் என்று யோசிக்கவே இல்லை. ஆப்பிரிக்காவுக்கு போக வேண்டும், சைனாவுக்கு போக வேண்டும், வேறு ஆசிய தேசங்களுக்கு போக வேண்டும் என்று எண்ணம் கொண்ட மக்களை ஆண்டவர் தம்முடைய சித்தத்தின்படி நம்முடைய நாட்டிற்கு அனுப்பினார். விடுதலை பெற்ற மக்களாக நாம் வாழத்தக்கதாக இந்த இந்திய மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக அனுப்பினார். இன்றைய நாட்களிலே நாம் செய்யும் சுவிசேஷ பணியிலே எவ்விதமாக எந்த இடத்தில் சுவிசேஷத்தை அறிவிப்பது என்பதை தெரிந்தெடுக்கிறோம்.
நம்முடைய விருப்பப்படியோ அல்லது யாராவது மனித வழிகாட்டுதலின்படியோ அல்லது மற்றவர்களுடைய ஆலோசனைப்படியோ செய்யும் மக்களாக காணப்படுவோமானால் அந்த ஊழியத்தை ஆண்டவர் அங்கீகரிப்பாரா? கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய பணி செய்யும் மக்களே அவரால் தெரிந்தளிக்கப்பட்ட அந்த பரிசுத்த பணியை செய்யும் மக்களாவார்கள். இவ்விதமாகத்தான் அந்த ஆதி நாளிலே பவுலார் செயல்பட்டார். அழைப்பு தேவை. அழைக்கப்பட்ட அழைப்பிலே ஆண்டவர் தெரிந்தளிக்கும் இடத்திலே பணி செய்யும் மனம் தேவை, உள்ளம் தேவை, அர்ப்பணிப்பு தேவை. அது அற்றவர்களாக நாம் காணப்படும் பொழுது அது சுய லாபமானது, சுய சித்தமானது. சுயத்தை நாம் முதன்மைப்படுத்தி நம்முடைய வாழ்வாதாரங்களோ அல்லது நம்முடைய வாழ்வின் திட்டங்களோ அல்லது நம்முடைய யோசனைகளோ ஆண்டவருடைய யோசனையை மேற்கொண்டதாக செயல்படுவதற்கான ஒரு வழிவாய்ப்பை நமக்கு ஏற்படுத்துகிறது. பவுலார் தம்முடைய கூட்டத்தின் மக்களோடு ஆசியா செல்ல இருந்தவர் பிலிப்பு பட்டணத்திற்கு வந்தார். பிலிப்பு பட்டணத்திற்கு வந்த அந்த அற்புதமான அந்த அன்பின் ஊழியர்களுக்கு அந்த பட்டணம் ஒரு திறக்கப்பட்ட பட்டணமாக காணப்படவில்லை. ஆம், ஆதி நாட்களிலே அன்பின் பணியை செய்தவர்கள், ஆண்டவர் பணிக்கு தங்களை அர்ப்பணித்தவர்கள், தங்களுடைய அன்றாட தேவைகளுக்காக அவர்கள் பணி செய்தார்கள் என்று வேதம் கூறுகிறது. கூடார தொழிலை கொண்டு அவர்கள் தங்களுக்கான பிழைப்பை நடத்தினார்கள். ஊழியத்தின் நிமித்தம் அவர்கள் தாங்கள் பணி செய்து அன்பின் ஆண்டவருடைய ஊழியத்தை நிறைவேற்றினார்கள். வேத வசனம் எவ்விதமாக கூறுகிறது? அவர்கள் அந்த ஊழியத்திற்கான ஒருவேளை முன்னதாக சென்று ஆயத்தம் செய்ததோ அல்லதுக்கு அவர்களுக்கு தெரிந்தளித்த மக்கள் அந்த இடத்தில் இருக்கிறார்களா இல்லையா என்பதை ஆராய்ச்சி செய்தோ சரியல் செல்லவே இல்லை. இவைகளையெல்லாம் விட்டுவிட்டு ஆவியானவரின் வழிநடத்தலை பெற்ற மக்களாக அந்த ஊழியத்திற்கு அந்த இடத்திலே சென்றார்கள். ஆண்டவர் காட்டும் இடத்திலே பணி செய்தார்கள். அவ்விதமாக ஆண்டவர் காட்டும் இடத்திலே பணி செய்யும் மக்களாக காணப்படும் பொழுது அந்த ஊழியத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். ஆனால் நாம் நினைப்பது போல ஆசீர்வதிப்பதில்லை. இந்த நாளிலே நாம் தெரிந்து கொண்ட இந்த இரண்டு குடும்பங்களிலே ஒரு குடும்பத்தை முன்னதாக அவர் தெரிந்தளிக்கிறார். எவ்விதமான ஊழியத்தை அந்த நாளிலே, ஆதி நாளிலே மக்கள் நிறைவேற்றினார்கள்.
என்று நாம் பார்ப்போமானால் அது அற்புதமான ஒரு பணியாகும். ஓய்வு நாட்களிலே ஆற்றங்கரையிலே தங்கள் ஊழியங்களை நிறைவேற்றினார்கள். அற்புதமான ஊழியம் அல்லவா? ஆம், ஊழியத்திற்காக அவர்கள் ஒரு பேராலயத்தை பார்க்கவில்லை, அல்லது அதற்கான ஒரு பெரிய மேடையை பார்க்கவில்லை. அதற்கான பல்வேறு விதமான அமைப்புகளை வைத்து தங்கள் ஊழியத்தை நிறைவேற்ற, ஊடகங்களை வைத்து ஊழியத்தை நிறைவேற்ற, அல்லது அதற்கான பல்வேறு விதமான உலக பிரகாரமான காரியங்களை முன்வைத்து ஊழியத்தை நிறைவேற்றாமல் அவர்கள் ஆற்றங்கரைக்கு சென்றார்கள். ஓய்வு நாளிலே வசனத்தை கூறினார்கள். கேட்ட மக்கள் யார்? ஒரு சில பெண்கள் மாத்திரமே, ஆயிரம் ஆயிரம் மக்கள் அல்ல. நாம் இந்த நாட்களிலே பார்ப்போமானால் ஒரு சிறு கூட்ட மக்களுக்கு சுவிசேஷத்தை சொல்ல யாருமே ஒருவேளை தயாராக இல்லை. அவர்கள் ஒரு பெருங்கூட்ட மக்களை கூட்டி திரட்ட வேண்டும் என்று பார்க்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் கூட்டம் கூட்டம் என்று கூறுகிறார்கள். இந்த நாட்களிலே நாம் நம்மிடையே நடக்கும் ஊழியங்களின் மத்தியிலே பார்ப்போமானால் மக்கள் சுவிசேஷ பணியை செய்யும் இடத்திற்கு அழைக்கப்படுகிறார்கள். எத்தனை ஒரு மாறுபட்ட ஒரு நிலை! சுவிசேஷம் அறி அறிவிக்கும் மக்கள் மக்களை தேடி சென்றார்கள். இன்றோ அவர்கள் மக்கள் அவர்களை தேடி செல்ல வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். மாறுபட்ட ஒரு சூழலிலே நாம் இந்த நாட்களிலே விடுதலை பெற்ற மக்களாக வாழ்கிறோம் என்று கூறிக்கொண்டிருக்கும் நாட்களிலே நாம் காணப்படுகிறோம். அந்த இடத்திலே அவர்கள் சளைக்காமல் பணி செய்தார்கள். தாங்கள் ஒரு பெருங்கூட்ட மக்களுக்கு ஆண்டவரை அறிவிக்க இயலாவிட்டாலும் ஒரு சிறு கூட்ட மக்களுக்கு அந்த ஆற்றின் அருகே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கூறிய பொழுது நடந்தது என்ன? பல்வேறு பெண்கள் வந்திருந்தாலும் ஒரே ஒருவரை மாத்திரம்தான் ஆண்டவர் தெரிந்து கொண்டார். வேதவசனம் மிக திட்டவட்டமாக கூறுகிறது. தியத்தீரா ஊராளாகிய இரத்தாம்பர விற்பனை செய்யும் ஒரு மகளை மாத்திரம் ஆண்டவர் தெரிந்து, ஏனென்றால் அந்த மகள் தேவனை வணங்குகிறவர்கள் என்று வேதம் கூறுகிறது. ஆம், இந்த லீதியாளை தெரிந்து கொண்டு அவள் மனதை திறந்தினார் திறந்தார் என்று கூறப்பட்டுள்ளது. அநேக நாட்களாக ஆவியானவரின் வழிநடத்தலினால் வழிநடத்தப்பட்டு அந்த ஓய்வு நாளில் மாத்திரம் வசனத்தை கூறி வந்த மக்களுக்கு ஒரே ஒரு ஆத்மா, ஆம், அந்த அன்பான மகள் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டாள். அவள் மாத்திரமல்ல, அவள் குடும்பத்தின் மக்களும் கூட ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட மக்கள் ஞான ஸ்நானம் பெற்றார்கள். ஞான ஸ்நானம் பெற்ற மக்கள் அந்த அன்பின் ஊழியர்களை நாங்கள் விசுவாசிகள் என்று நீங்கள் நம்பினால் எங்கள் வீட்டிலே வந்து தங்குங்கள் என்று தங்கள் வீட்டை திறந்து கொடுத்தார்கள். சுவிசேஷத்தை அறிவிக்கும் பணியிலே எத்தனை ஒரு அற்புதமான வழி நடத்துதல். ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு வீட்டிலே இடம் உண்டு. வீட்டை தேடி போய் ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொள் என்று சொல்வது அல்ல. நன்றாக நாம் கவனிக்க வேண்டும். தவறான சூழலிலே நாம் சுவிசேஷ பணி செய்யும் பொழுது அது ஆண்டவரின் சித்தம் அல்ல என்பதை உணர்ந்த மக்களாக நாம் இந்த நாட்களிலே ஆண்டவருக்காக பணி செய்யும் மக்களாக காணப்பட வேண்டும். தேடி சென்று அறிவிக்கிறோமா? தேடி சென்று ஆண்டவரை ஒரு தனி ஆத்துமா என்றாலும் இடைப்படுகிறோமா? ஒரு பாரத்தோடு, ஒரு அர்ப்பணிப்போடு, ஒரு உண்மையான நோக்கத்தோடு நாம் சுவிசேஷ பணி செய்யும் பொழுது அது ஆண்டவர் தரும் பணியாகும், ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் பணியாகும். இரண்டாவதாக ஒரு குடும்பம் பார்ப்போமானால், இந்த பிலிப்பு பட்டணத்திலே நடந்த சம்பவத்தை நாம் நன்றாக அறிவோம். இது தொடர்ந்து வரும் அந்த இறுதி சூழலிலே கூட கூறப்பட்ட ஒரு சம்பவமாகும். ஆம், பவுலும் சீலாவும் அடிக்கப்பட்டார்கள், சிறைப்படுத்தப்பட்டார்கள், காலிலே விலங்கு மாட்டப்பட்டார்கள், தொழுமரத்திலே மாட்டப்பட்டு அவர்கள் அந்த ஆவியானவர் வழி நடத்துதலினாலே பெற்ற பரிசாக அந்த நாளை சந்தித்தார்கள். ஆண்டவருடைய பணியிலே ஒருவேளை எப்பொழுதும் எல்லாம் சுமூகமாக இருக்க வேண்டும், எல்லாம் நமக்கு சாதகமாக இருக்க வேண்டும், எல்லாம் நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் அது ஆண்டவர் அருளும் பணியே அல்ல. இந்த நாட்களிலே நாம் மிக கருத்தாக பார்க்க வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், சூழல்கள் மாறுபாடாக இருக்கும் பொழுதுதான் ஆண்டவர் வேலை செய்யக்கூடும். நமக்கு கூட ஒருவேளை சூழலிலே எதிர்ப்புகள் இருக்கிறது, பல்வேறு விதமான பாடுகள் இருக்கிறது, அல்லது கஷ்டங்கள் நஷ்டங்கள் உண்டு, அடிக்கிறார்கள், துன்பப்படுத்துகிறார்கள் என்றால் நாம் உடனே முறையிட ஆரம்பிக்கிறோம். எத்தனை ஒரு வெட்கமான ஒரு சூழல். நான் சிறு பையனாக இருக்கும் பொழுது படித்து கொண்டிருந்த காலத்திலே ஆசிரியர்கள் பிள்ளைகளை அடிப்பார்கள். ஹோம்ஒர்க் செய்யலைன்னா அடிப்பாங்க. நாங்க கூட அடி நான் அடி வாங்கியிருக்கிறேன், அநேக முறை அடி வாங்கியிருக்கிறேன்.
சில சிறுவர்கள், எங்களோடு படிக்கும் சிறுவர்கள் எப்படி செய்வார்கள் என்றால், அடிப்பதற்கு முன்பாகவே கத்த ஆரம்பிப்பார்கள். அது ஒரு சிரிப்பாக இருக்கும் மற்ற மாணவர்களுக்கு. பெரம்பை எடுத்த உடனே கதற ஆரம்பிப்பான், அழ ஆரம்பிச்சிருவான். ஆசிரியரை அடிக்கவே இல்லையாடா, ஏன்டா அழுகுற அப்படின்னு கேட்பாரு. ஒருவேளை நம்முடைய இந்த நாட்களிலே காணப்படும் இந்த மாறுபட்ட சூழலிலே பாடுகளுக்கு முன்பாகவே கதறும் ஒரு சூழலை காண்கிறோம். ஊழியர்கள் உயர்த்தி காட்டப்பட வேண்டிய மக்களே அல்ல, பாடுகளை அனுபவிப்பவர்களே ஊழியர்கள். பாடுகள் இல்லாமல் ஊழியம் நடந்தால் அது ஊழியமே அல்ல. பாடுகளின் மத்தியிலே நாம் கடந்து வருகிறோமா? பவுலும் சீலாவும் ஆவியானவரால் அனுப்பப்பட்ட பொழுது அவர்கள் கால்கள் தொழு மரத்திலே கட்டப்பட்டிருந்தது. புலம்ப ஆரம்பிக்கவில்லை, அல்லது யாரையோ கூப்பிட்டு எங்களுக்காக நீங்கள் ரா முழுவதும் ஜெபியுங்கள் என்று கூறவே இல்லை, அல்லது அதற்காக போராட்டம் நடத்தவில்லை. நாம் எவ்விதமான சூழலிலே நாம் காணப்படுகிறோம்? நம்முடைய ஜெபங்கள் எவ்விதமாக இருக்கிறது? இவ்விதமான ஒரு அர்ப்பணித்த ஊழியர்களை உருவாக்கத்தக்கதாக நாம் வாஞ்சிக்கிறோமா? அல்லது சோரம் போன ஒரு வாழ்விலே ஆண்டவரை நாம் ஒருவேளை இந்த உலகத்துக்காக விற்று பயணிக்கும் வாழ்விலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அவர்கள் பாடினார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. பவுலார் பாடின ஒரு இடம் அதுதான். தேவனை துதித்து பாடினார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. பாடுகளின் மத்தியிலே தேவனை துதித்து பாடினார்கள். நாம் ஜெபிக்கும் பொழுது கூட பாடுகளின் மத்தியிலே இருக்கும் ஊழியர்கள் துதித்து பாட வேண்டும் என்று நாம் ஜெபிக்கிறோமா? எவ்விதமான ஜெபம் செய்யும் மக்களாக நாம் காணப்படுகிறோம்? இந்த உலகத்திலே நாம் பாடு அனுபவிக்கவில்லை என்றால் பரலோகம் நமக்கு கண்டிப்பாக கிடையாது. சுபீட்சமாக, சுகமாக, சுகபோகமாக அல்லது வெறு செல்வ செருக்கோடு செல்வாக்கோடு இந்த உலகத்திலே ஆண்டவரை துதித்து மகிழ்ந்து எல்லா நன்மைகளையும் பெற்று வாழ்வோமானால் அவர்களுக்கு பரலோகத்தில் இடமே இல்லை என்றுதான் வேதம் கூறுகிறது. இதை மறுதலித்த மக்களாக அநேக மக்கள் இந்த நாளிலே சோரம் போன ஒரு கிறிஸ்தவத்திலே அடிமைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். விடுதலை பெற்ற நாட்டிலே அடிமையாயிருக்கும் கிறிஸ்தவர்கள் தான் அதிகம். அவர்கள் பாடி துதித்தார்கள். ஆண்டவர் கிரியை செய்ய ஆரம்பித்தார். அசைத்தார், அந்த இடத்தை அசைத்தார். அசைத்த அசைவிலே அனைத்து சங்கிலிகளும் கழன்று போயின. இந்த சிறைச்சாலைக்காரன் பயந்து போனான், நடுங்கி போனான், கொலை செய்து கொள்ள பார்த்தான், தற்கொலை செய்து கொள்ள பார்த்தான். நாமாக இருந்தால் ஒருவேளை நம்முடைய நான் ஒரு சுவிசேஷகனாக இருந்தால், கட்டப்பட்டிருக்கும் நிலையிலே என் கட்டுகள் அவிழ்க்கப்படுமானால், என்னை கட்டினவன் அடித்தவன் தன்னை கொலை செய்து கொள்ளப் போகிறான் என்று அறிவேனானால் நான் என்ன சொல்லுவேன்? ஒருவேளை ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், எனக்கு விடுதலை அளித்து நான் ஓடிவிடுகிறேன், இவன் கொலை செய்து கொள்ளட்டும் என்று சொல்வேனா? அல்லது பவுலாரை போல நீ உனக்கு ஒன்றும் கெடுதி செய்து கொள்ளாதே என்று சத்தமாய் கூப்பிடுவேனா? ஆண்டவர் நம்மை கேட்கிறார். அன்பான ஆண்டவர், என்னுடைய பாவங்களை எல்லாம், நான் செய்த எண்ணற்ற பாவங்களை, ஒருவேளை உங்களுடைய பாவங்களையும் கூட சுமந்து தீர்த்தவருக்காக பாடு அனுபவிக்க நாம் தகுதி பெற்ற மக்களாக இருக்கிறோமா? அதற்காக நாம் வாஞ்சையோடு அதை வேண்டிக் கொள்ளும் மக்களாக காணப்படுகிறோமா? அடிக்கப்படத்தக்கதாக நம்முடைய ஊழியங்கள் காணப்படுகிறதா? நம்முடைய ஊழியத்திலே நாம் துப்பப்படுகிறோமா? நம்முடைய ஊழியத்திலே நம்மை குறை சொல்லுகிறார்களா? நம்முடைய ஊழியத்திலே நாம் சிறைப்படுத்தப்படுகிறோமா? சிறுமைப்படுத்தப்படுகிறோமா? நன்றி சொல்லுவோம். சபிக்க வேண்டாம். சபிக்கவில்லை. பவுல் அப்போஸ்தலன் சபிக்கவே இல்லை. அப்போஸ்தலன் அன்பாக அந்த மகனை கூப்பிட்டான், நீ ஒன்றும் உனக்கு கெடுதி செய்து கொள்ளாதே. நடந்தது என்ன? இந்த ஒரே இரவிலே ஒரு குடும்பம் ரட்சிக்கப்பட்டது, ஞான ஸ்நானம் பெற்றப்பட்டது. இந்த குடும்பத்தார் அனைவரும் மகிழ்ச்சியாய் இருந்தார்கள் என்று வேதம் கூறுகிறது. எங்காவது நம்முடைய ஊழிய சரித்திரத்திலே இவ்விதமான ஒரு நடந்த சம்பவத்தை கூற முடியுமா? ஒருவேளை நாம் இந்த உலகத்திலே வாழும் பொழுது நன்மையானவைகளை பற்றதை குறித்து அதிகமாக பேசுகிறோம். ஆனால் ஆண்டவருக்காக நாம் பாடுகளை சுமக்கும் பொழுது ஆண்டவர் கிரியை செய்த ஆத்துமாக்களை ரட்சிக்கும் அந்த பணியிலே நம்மை ஒப்புக்கொடுத்த மக்களாக ஜீவிக்கிறோமா? இரண்டே இரண்டு குடும்பங்கள், ஆனால் அவர்கள் மூலமாய் அற்புதமான அந்த மக்கதோனியா திருச்சபை எழும்பினது. அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்களுக்காக ஒரு நிருபத்தை எழுதினார். அற்புதமான ஒரு நிருபம். தேவன் இந்த உலகத்திலே தம்முடைய வார்த்தையை தந்தருளின நிருபங்களிலே பிலிப்பு நிருபத்தை நாம் பார்ப்போமானால் ஒரு அற்புதமான நிருபம். தன்னை ஒன்றுமில்லை என்று தாழ்த்தி பவுல் அப்போஸ்தலன் நான் ஒன்றுமில்லை என்று கூறுகிறார். குப்பையும் தூசியும் என்று கூறுகிறார். எதற்காக கூறுகிறார்? எனக்காக கூறுகிறார், நமக்காக கூறுகிறார். இரண்டே இரண்டு குடும்பங்கள் ரட்சிக்கப்பட்டது. ஆனால் ஆண்டவர் அவர்கள் மூலமாக ஒரு பெரிய சபையை அந்த இடத்திலே உருவாக்கினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே நமக்காக இந்த உலகத்திலே வந்து நம்மை ரட்சிக்கத்தக்கதாக, நம்மை மீட்கத்தக்கதாக தம் உயிரையே தந்தவருக்கு நாம் என்ன தரப்போகிறோம்? நாம் காணிக்கையை அவர் கேட்கவில்லை, நம்முடைய தசம பாகத்தை அவர் கேட்கவே இல்லை. எந்த இடத்திலும் கூறப்படாத அநேக காரியங்களை இந்த நாளிலே கூறி ஏமாற்றும் மக்களால் நிறைந்திருக்கும் இந்த மக்கள் மத்தியிலே நாமும் வஞ்சிக்கப்படாதபடி ஆண்டவருக்காக சுவிசேஷத்தை மாறுபட்ட சூழ்நிலையிலே அறிவிக்கும் மக்களாக நாம் செயல்பட அழைக்க அழைக்கப்படு அழைக்கப்படுகிறோம். நம்முடைய வாழ்விலே நாம் ஒருவேளை ஆண்டவருக்காக பாடுகளை அனுபவிக்கும் மக்களாக அழைக்கப்படுகிறோம். குறைவுகளின் மத்தியிலே ஆண்டவரை உயர்த்தி காட்டும் மக்களாக அழைக்கப்படுகிறோம். பல்வேறு விதமான மாறுபட்ட சூழலின் மத்தியிலும் ஆண்டவருக்காக இந்த உலகத்திலே உழைக்கும் பிழைக்கும் மக்களாக நாம் அழைக்கப்படுகிறோம். அற்புதமான ஆண்டவரின் பணியை அந்த பிலிப்பு பட்டணத்திலே நிறைவேற்றின அந்த அப்போஸ்தலர்களைப் போல நாமும் செயல்படத்தக்கதாக, நாம் ஒருவேளை இணைந்து செயல்படும் மக்களும் செயல்படுத்தத்தக்கதாக நாம் அவர்களிடம் இடைபட ஆண்டவர் தாமே கிருபை செய்கிறார். நமக்கு பலன் இல்லை, நமக்கு பலனே இல்லை என்பதுதான் உண்மை. ஆனால் நம்மை பலப்படுத்தும் ஆண்டவராகி ஆண்டவர் தாமே எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக ஆண்டவர் தாமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக எல்லாம் என்னால் செய்யக்கூடும் என்ற வல்லமை அருள் செய்த ஆண்டவர் தாமே நமக்கு கிருபை செய்கிறார். பாடுகளின் மத்தியிலே, கஷ்டங்களின் மத்தியிலே, ஆண்டவருடைய வழிநடத்தலின்படி வழிநடத்தலின் மத்தியிலே நாமல் நாம் செயல்படத்தக்கதாக, அதன் மூலமாக ஆண்டவரை உயர்த்தி காட்டும் மக்களாக இந்த உலகத்திலே உழைக்க பிழைக்கத்தக்கதாக அன்பின் ஆண்டவர் அழைக்கிறார். நம்மை அர்ப்பணிப்போமா? அன்பின் ஆண்டவரே, எங்களை தாழ்த்துகிறோம். குறைவுள்ள மக்களாக நாங்கள் உம் பாதத்திலே வருகிறோம் அப்பா. எங்கள் பாவங்களை அறிந்திருக்கிறோம், செய்ய மறந்த நன்மையான செயல்பாடுகளை அறிந்திருக்கிறோம். உமக்கு சாட்சியாக வாழ நாங்கள் ஒருவேளை பயந்த மக்களாக இருந்த தருணங்களை அழைக்க அறிக்கையிடுகிறோம். எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. குறைவுள்ள எங்களை உம்முடைய காயப்பட்ட கரம் நீட்டி இந்த வேளையிலே தொட்டு எங்களை பலப்படுத்தும். எங்களை உம்முடைய பிரசன்னத்தால் நிரப்பிடணும் கர்த்தாவே. நீர் எங்களுக்கு வல்லமை தாரும், நீர் எங்களுக்கு ஞானம் தாரும். உம்மையே தந்த என் ஆண்டவராகிய இயேசுவே, என்னிடத்திலே வாரும், என் உள்ளத்திலே வாரும், என் வாழ்வை பொறுப்படுத்திக் கொள்ளும். உமக்கு சாட்சியாக பணி செய்யும் வாழ்விலே, இந்த உலகத்திலே உம்மை வெளிப்படுத்தும் வாழ்விலே, இந்த உலகத்திலே உம்மை அறிவிக்கும் வாழ்விலே உமக்கு சித்தமானால் வல்ல ஆண்டவரே என்னை கிருபையாய் தகுதிப்படுத்தி எடுத்து பயன்படுத்தும். எங்கள் அன்பின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாதமணிந்து மன்றாடுகிறோம் எங்கள் அன்பின் பரமபிதாவே, ஆமேன்.